அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, திருக்குர்ஆனை வந்து அரபி மொழியில தான் ஓதணுமா? இப்போ அவங்க அவங்க லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி திருக்குர்ஆனை வந்து பிரிண்ட் பண்ணிருக்காங்கல்ல, ஸோ அதை பார்த்து ஓதுனாக்கா நமக்கு அதே நன்மை கிடைக்குமா, இல்ல அதை பார்த்து நம்ம ஓதலாமா ஓதக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும். இப்ப நம்மளுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, திருக்குர்ஆன் மூலம் ஒரு முஸ்லிம் பலவித நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய வேதத்தை அவன் கூறியவாறு அப்படியே ஓதும் போதுதான் அந்த நன்மைகளை வந்து நம்ம அடைய முடியும். நம்ம அந்த மாதிரி ஓதும் பொழுதுதான் ஒரு எழுத்துக்கு 10 நன்மைகளை வந்து அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். இந்த நன்மைகள் வந்து மொழிபெயர்ப்புகள் மூலியமாக நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்காது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு அதற்காக ஒரு நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நன்மை என்பதை அதை போன்று 10 மடங்காகும். அலிஃப் லாம் மீம் ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன், மாறாக அலிஃப் ஒரு எழுத்தாகவும் லாம் ஒரு எழுத்தாகவும் மீம் ஒரு எழுத்தாகவும் சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அலிஃப் லாம் மீம் என்று உச்சரிக்கும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மைகள்னு நமக்கு மொத்தம் 30 நன்மைகள் கிடைக்குது. அப்ப திருக்குர்ஆனை நம்ம அந்த அரபி மொழியில ஓதும் போது நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எந்த ஓசையில இந்த குர்ஆனை இறக்கினானோ அதே ஓசையில தான் நம்ம குர்ஆனை வந்து படிப்பதற்கு நன்மை இருக்கிறது. இது மொழியின் அடிப்படையில அமைந்ததல்ல. இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ அதே குர்ஆனுடைய வார்த்தைகளை தானே நம்ம வந்து மொழிபெயர்ப்புல வந்து நம்ம ஓதுறோம், அப்ப ஏன் நமக்கு அதே நன்மை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு சந்தேகம் ஏற்படும். இப்போ நம்ம அரபியில குர்ஆன் ஓதும் பொழுது அதை ஓதுறதுக்குன்னு வந்து நிறைய சட்டங்கள் இருக்குது. இந்த முறைப்படிதான் ஓதணும், இந்த மஹ்ரஜ்ல இந்த தஜ்வீத் முறைப்படி எந்த இடத்துல நீட்டணும், எந்த இடத்துல குன்னா செய்யணும், இந்த மாதிரியான நிறைய சட்டங்கள் நமக்கு இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து அரபிக் வார்த்தையை பார்த்து ஓதும் பொழுதுதான் அதோடைய சட்டம் வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். அதே நம்மளுடைய லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அதை வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா, சோ எந்த இடத்துல நம்ம எப்படி ஓதணுங்கிற சட்டம் வந்து நமக்கு சுத்தமா தெரியவே தெரியாது. சோ இதனாலதான் வந்து நம்ம அந்த லாங்குவேஜ்ல நமக்கு வந்து நன்மை கிடைக்குதுங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாரும் நினைக்கலாம், அரபி மொழியில வந்து எங்களுக்கு ஓத தெரியல, சோ அதனாலதான் வந்து சுத்தமா நம்ம குர்ஆனை தொடாமலே இருக்கக்கூடாது, ஓதாமலே இருக்கக்கூடாது, எப்படியாச்சும் நம்ம ஓதணும் அப்படிங்கறதுக்காக தான் நாங்க வந்து எங்களோட லாங்குவேஜ்ல ஓதுறோம், இதுல என்ன நமக்கு நன்மை கிடைக்காம போயிட போகுது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். அதாவது குர்ஆனை வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து கற்றுக்கொள்ள முடியுமோ அதை வந்து நம்ம கத்துக்கிட்டு நம்ம வந்து சீக்கிரமா அதை வந்து நம்ம அரபி மொழியில ஓதுறதுக்கு முயற்சி செய்யணும். இதுல தெரிஞ்சுக்கிட்டு ஓதுறவங்களுக்கு ஒரு மடங்கு நன்மைனாக்கா, தெரியாம அதை தெரிஞ்சுக்கணும் கத்துக்கணுங்கிறதுக்காக தட்டு தடுமாறி ஓதுனா கூட அவங்களுக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதை அவங்க ஓதணும்னு முயற்சி பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு தடுமாறியாச்சும் அவங்க முயற்சி பண்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு நன்மை. இரண்டாவது அவங்க ஓதுறதுக்காக ஒரு நன்மை. சோ தெரியாதவங்க முயற்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு 2 மடங்கு நன்மை கிடைக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நமக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மேலும் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளிய வார்த்தைகளில் படித்து செயல்படும் இறை நம்பிக்கையாளரை நபி அவர்கள் மிகவும் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். இப்போ 4 விதமான மக்களை 4 விதமான உதாரணத்தை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, குர்ஆனை ஓதுகிற நல்லவருடைய நிலை எப்படி இருக்கும்னாக்கா எலுமிச்சை போன்றதாகும், அதன் சுவையும் நன்று வாசனையும் நன்று. இரண்டாவது நபர் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மற்ற எல்லா நல்ல செயல்களையும் புரிந்து கொண்டு குர்ஆனை ஓதாமல் இருப்பாங்க. அவங்களுடைய உதாரணம் பேரிச்சம் பழத்தை போன்றவர் ஆவார். அதன் சுவை நன்று, ஆனால் அதற்கு வாசனை கிடையாது. இதுதான் அவங்களுடைய உதாரணம். அடுத்தது மூன்றாவதான நபர் யாருன்னு பார்த்தோம்னா நயவஞ்சகனாக, அதாவது தீயவனாக இருந்து கொண்டு குர்ஆனை ஓதுகின்றவனுடைய நிலை எப்படி இருக்கும்னா துளசி செடியின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதனுடைய வாசனை நல்லா இருக்கும், ஆனா அதுக்கு சுவை கசப்பு. இதுதான் உதாரணமாக சொல்லியிருக்காங்க. நான்காவது நபர்னா தீமையையும் செய்து கொண்டு குர்ஆனையும் ஓதாமல் இருப்பவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னாக்கா குமட்டிக்காயின் நிலையை ஒத்திருக்கும் சொல்லியிருக்காங்க. அதன் சுவையும் கசப்பு, அதற்கு வாசனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய செயல்களை கொண்டும் எண்ணங்களை கொண்டும் குர்ஆனை ஓதுபவரின் ஓதாதவரின் நிலையை கொண்டும் இந்த 4 விதமான உதாரணத்தை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு காட்டியுள்ளாங்க. சோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து குர்ஆனை அரபி மொழியில் ஓதி அதனுடைய நன்மையை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைவோம். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.